அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நண்பிக்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நம்முடைய மிகப்பெரிய வலிமையான கட்டமைப்பு நம்முடைய பள்ளிவாசல்கள். மதீனாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றவுடன் முதல் முதலாக அவர்கள் ஆரம்பித்த கட்டிடப்பணி பள்ளிவாசலுடைய கட்டிடப்பணியாக இருந்தது. அந்த பள்ளிவாசலில் இருந்துதான், அந்த மஸ்ஜிது நபவியில் இருந்துதான் முஸ்லிம்களின் மறுமலர்ச்சி துவங்கியது. இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல் கட்டிடங்களாக இருக்கின்றன. ஆனால் மஸ்ஜிது நபவியாக இருப்பதில்லை. எப்பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிவாசல்களும் மஸ்ஜிது நபவியை போன்று ஆகின்றதோ, முஸ்லிம்கள் உண்மையிலேயே எந்த விதமான கவலையும் இன்றி மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்களாக, அனைவருக்கும் சிறந்த உதாரணமாக வாழக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். அன்பானவர்களே, மஸ்ஜிது நபவி மிகப்பெரிய ஒரு அரசாங்கத்தின் முன்னோடி. மஸ்ஜிது நபவி மிகப்பெரிய ஒரு பொருளாதார சிந்தனையின் முன்னோடி. மஸ்ஜிது நபவி மிகப்பெரிய இராணுவ தடவாளங்களின் தலைமையிடம். இவ்வாறாக பல்வேறு சிறப்புகளை நாம் மஸ்ஜிது நபவிக்கு சொல்ல முடியும். அன்பானவர்களே, இன்று நம்முடைய மஸ்ஜிதுடைய வட்டம் மிகச் சுருங்கிவிட்டது. இன்று இருக்கக்கூடிய மஸ்ஜிதுகள், பள்ளிவாசல்கள் பாங்கு சொல்லக்கூடிய இடமாகவும், ஐவேளை தொழுகை நடக்கக்கூடிய இடமாகவும், அதே போன்று மக்தப் மதர்சாக்கள் நடக்கக்கூடிய இடமாகவும், குர்ஆன் ஓதக்கூடிய இடங்களாகவும், திக்ர் செய்யக்கூடிய இடங்களாகவும் மட்டுமே சுருங்கிவிட்டது. முஸ்லிம்களுடைய அன்றாட வாழ்விலே ஒரு இபாதத்துடைய இடமாக பள்ளிவாசல்கள் மாறி போனதால் முஸ்லிம்களுக்கு அவர்களுடைய மற்ற விஷயங்களில் வழிகாட்டக்கூடிய ஒரு வாய்ப்பை பள்ளிவாசல்கள் இழந்துவிட்டன. அன்பானவர்களே, பள்ளிவாசல்கள் உண்மையிலேயே முஸ்லிம்களுக்கு அனைத்து சூழ்நிலைகளிலும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பில் உள்ளது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வீடியோ தொகுப்பிலே தொடர்ந்து பள்ளிவாசல்கள், இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாத்துடைய பார்வையில் ஆய்வு ரீதியான விளக்கமாக இன்ஷா அல்லாஹ் தொடர உள்ளேன்.
முதலாவதாக பள்ளிவாசல்கள் செய்ய வேண்டிய விஷயம், இந்த பள்ளிவாசல்கள் தங்களுடைய வட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய, அனைத்து முஸ்லிம்களுடைய அனைத்து தகவல்களையும் சேகரிக்க வேண்டும். குறிப்பாக அந்த பள்ளிக்கு கீழாக எத்தனை குடும்பங்கள் வாழ்கின்றன. இதை கேட்டால் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய நிர்வாகிகளும் தோராயமான கணக்குகளை சொல்வார்கள், இத்தனை குடும்பம் என்று. அவ்வாறாக இருக்கக்கூடாது, குத்துமதிப்பாக இருக்கக்கூடாது. அனைத்தும் சரியான சிறந்த தகவல்களாக இருந்து எத்தனை குடும்பங்கள் உள்ளன, அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எண்ணிக்கை என்ன, அவர்கள் யார் யார், அவர்கள் என்ன படித்திருக்கிறார்கள், அவர்கள் என்ன வயதுடையவர்கள், அவர்களுடைய பொருளாதார பின்னணி என்ன, அவர்கள் கல்வி ரீதியாக எந்த நிலையில் இருக்கிறார்கள், மார்க்க ரீதியாக எந்த நிலையில் இருக்கிறார்கள், இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு பள்ளிவாசலிடம் அதனுடைய தகவல்கள் இருக்க வேண்டும். இந்த தகவல்களை சேகரித்து அதன் அடிப்படையில் முடிவுகளை எடுத்து சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடிய பொறுப்பு அந்த மஸ்ஜிதை நிர்வகிப்பவர்களிடம் உள்ளன. இப்போது இருக்கக்கூடிய நிர்வாகத்தினர் ஒவ்வொரு மாதமும் கரண்ட் பில் அடைப்பதற்கான முயற்சியில், அங்கே இருக்க அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முயற்சியில், அங்கே ஹிதுமத்தில் இருக்கக்கூடிய இமாம்களுக்கு ஹதியாவை வழங்கக்கூடிய முயற்சிகளில், தன்னுடைய மஸ்ஜிதுகளுக்கான பெயிண்ட் அடிக்கக்கூடிய கட்டணத்தை வசூலிக்கும் முயற்சியில், இவ்வாறாக ஒரு பொருளாதார ரீதியாக தங்களுடைய மஸ்ஜிதுகளுக்கு என்னவெல்லாம் தேவைகள் இருக்கிறதோ அதை சரி செய்வதில் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது, அன்று அங்கு வாழக்கூடிய முஸ்லிம்களின் முன்னேற்றத்திற்காக சிந்திக்க செயல்பட தவறிவிடுகிறார்கள். அந்த தவற்றை நாம் ஒழித்து முஸ்லிம்கள் மேம்பாட்டிற்காக பள்ளிவாசல்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற சிந்தனையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.